Welcome to Lavanya great information channel friends. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் பிஸ்னஸ் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காசு தேவைப்படும். அந்த காசு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து சம்பாதிச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே ஒரு லாங் பீரியடாக நம்மளுக்கு போயிடும். ஸோ நம்ம வந்து அச்சீவ் பண்ண வேண்டியதை வந்து ரொம்ப ஒரு லாங்காக தான் நம்ம வந்து அச்சீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக கடன் வழங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் பதினஞ்சு லட்சம் வந்து கடன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் வந்து தள்ளுபடியாக தராங்க. இது வந்து முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா இளைஞர்கள் தான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கடன் வந்து தேவைப்படுது. ஸோ இந்த கடனை வந்து நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து நிறைய வந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்திட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு பொது மீட்டிங் மாதிரி வந்து நடத்தி துண்டு பிரசுரங்களை வந்து பார்த்திங்கன்னா வழங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து நடந்திருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு விதமான அமைப்புகள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது இதுக்காக. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களாகிய நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஏ நீங்கள் வந்து எப்படி வந்து இதை ஃப வந்து நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கான வெப்சைட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அது உள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அவங்க கேட்குற தேவையான ஆவணங்களை எல்லாத்தையுமே பின் பண்ணி, அதாவது எல்லா மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் பயிற்சி மையம்னு ஒன்று இருக்கும். அதாவது டிக்குன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர்னு சொல்லிட்டு. அங்கே வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆன உடனே அவங்களே வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அந்த வீடியோவும் பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான். ஸோ வந்து அதை அதையும் நீங்கள் பார்த்து வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மேலோட்டமாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுன்றது வந்து எல்லாரோடைய ஒரு கனவு வந்து கனவாக இருக்கும். ஸோ அந்த கனவை வந்து நீங்கள் நினைவாக்கிறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.